காலத்தில் போயிட்டு அதே கஷ்டத்துக்கு வந்துட்டு அழுதுங்கிறான்ப்பா. ரஞ்சித்தும் அழுதுங்கிறான், அவன் மனைவியும் அழுதுங்கிறான், அழுதுங்கிறாங்க சார். கூட சேர்ந்து நம்மளும் அழ வைக்கிறாங்க. இந்த படத்தை பார்ப்பாங்களா பப்ளிக்? கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அழுதுனேங்கிறாங்க, படமும் அழுதுனே போச்சு. ரெண்டு ஒரு படம் அதாவது ஹெவி காசை போட்டு நல்லா செலவு பண்ணி ஓரளவுக்கு ரிச்சாக நல்லா ஆக்டருங்களாம் போட்டு பார்க்க வரவங்க இந்த படத்தை அப்படியே தூக்கிட்டு வரும். கல்லாப்பெட்டி Tamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் பிஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலி இன்னைக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் இறுதி முயற்சி திரைப்படம். இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? இந்த திரைப்படத்தை பார்த்த மக்களுக்கு இறுதி முயற்சியா, இல்லை இந்த படத்தோட கதை இறுதி முயற்சியா, இல்லை இந்த திரைப்படத்தோட கதை இறுதி முயற்சியா? ரொம்ப பிளேடு போகிறனோ, வீடியோ மறக்காம முடிச்சா ஸ்கிப் பண்ணாம பாருங்க.